என்னாலும் களத்தில் நின்று தோழர்களோடு தோள் கொடுக்கக்கூடிய ஐயா முத்தரசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தர இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய இந்தியா கூட்டணியின் தலைவர்கள் பெருமக்களே, நேற்றைக்கு தகைசால் தமிழர் விருதை பெற்று இன்றைக்கு நம்மோடு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வருகை தந்திருக்கக்கூடிய ஆகச் சிறந்த சிந்தனையாளர், செயற்பாட்டாளர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களுக்கு அனைவரின் சார்பிலும் எங்கள் கழக தலைவரின் சார்பில் வாழ்த்துக்களை பதிவு செய்து, இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரின் பேரன்பை பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா சுப்பராயன் அவர்கள், எனக்கு முன்னால் உரையாற்றிய தோழர் ஆசை தம்பி அவர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வருகை தந்திருக்கக்கூடிய RSS எவ்வளவு பெரிய அத்துமீறலை செய்திருக்கிறது, செய்து கொண்டிருக்கிறது என்பதை ஆவணப்படுத்தி இருக்கக்கூடிய அண்ணன் செந்திலதிபன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, தோழர்களே, தோழமை இயக்கத்தினுடைய தோழர்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். முதலில் இந்த மாநாடு வெற்றி அடைவதற்காக எங்கள் கழகத் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஆசிரியருடைய வழிகாட்டுதலை பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு மதிவதனி இந்த மேடையில் நிற்கிறேன் அல்லது திராவிடர் கழகம் இந்த மேடையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நேற்றைக்கு ஏற்பட்ட உறவு அல்ல இது. ஏதோ இடதுசாரிகளும் திராவிடர் கழகமும் மிகப்பெரிய முரணில் மட்டுமே இருந்தவர்கள் என்பதை போன்ற பிம்பத்தை தேர்தல் நெருங்க நெருங்க அதிகப்படுத்துவார்கள். ஆனால் உண்மை என்னன்னு சொன்னா, இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய குடியரசில் நடந்த முதல் தேர்தலில் ஐயா தந்தை பெரியார் ஆதரித்து பிரச்சாரம் செய்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளருக்கு தான். இந்த உறவு என்பது அன்றைக்கு தொடங்கி இன்றைக்கு வரை, இன்னும் சொல்ல போனால் பாசிசத்தை தமிழ்நாட்டிலிருந்து அல்லது தமிழ்நாட்டை நெருங்காமல் தடுப்பதற்கு இந்த கருப்பும் சிவப்பும் எப்போதும் ஓரணியில் ஒன்றாக தான் நிற்கும். அதை வெளிப்படுத்துவதற்கான மாநாடு இது. மிக குறுகிய நேரத்தில் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு விடைபெற நினைக்கிறேன். முதல் செய்தி, அருமை தோழர்களே, இந்த மாநாட்டை பொறுத்தவரை இன்றைக்கு வெல்லும் ஜனநாயகம் என்பது எவ்வளவு முக்கியம் என்று சொன்னால், நம்ம ரொம்ப நாளா இந்த வட இந்தியாவில் இருக்கவங்கெல்லாம் பிஜேபி செய்யற அட்டூழியத்தை, மோடி செய்யக்கூடிய கொடுமைகளை, பாசிசம் செய்யக்கூடிய அச்சுறுத்தல்களை, RSS பித்தலாட்டங்களை தெரியாம போய் ஓட்டு போடுறாங்களே, ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்களேன்னு அந்த மக்களை கோபித்து கொண்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு வர செய்தியெல்லாம் பார்த்தா, நான் எங்கேயா ஓட்டு போட்டேன், அவனுங்களே என் பேரை சொல்லி ஓட்டு போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில் அந்த மக்களை தெரியாமல் நாம் கோபித்து கொண்டோமே என்று ஒரு சூழலுக்கு நம்மை தள்ளக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய செய்திகள் அத்தனை அச்சுறுத்தல் மிக்கதாக இருக்கிறது. ஏன் அச்சுறுத்தல் அப்படின்னு கேட்டா, ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய டெமோக்ரஸிய குழி தோண்டி புதைப்பது மட்டுமல்ல, இன்னைக்கு எவ்வளவு பெரிய கொடுமை அவங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, இடதுசாரிகள் எல்லா இடங்களிலும் அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட வேண்டும் என்று புத்தகம் போட்டு எழுதக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஜனநாயகத்திற்கு எதிரானவர்களாக RSS இருக்கிறார்கள். நேற்றைக்கு வந்த செய்தியை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். விடுதலையில் வந்த செய்தி, ஹரியானா மாநிலத்தில் இங்கு இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள், கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்கிறார்கள் என்று ஆதாரம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டால் கூட வாரண்ட் இல்லாமல் அவர்களை கைது செய்யலாம். ஜாமீன்ல வர முடியாத, பெயில் தரப்படாத, பெயில் வாங்கப்பட முடியாத குற்றத்திற்கு அவர்களை கைது செய்யலாம் என்று தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அமைச்சரவை இருக்கிறது. இன்றைக்கு வந்த செய்தி, அதுவும் விடுதலையில் வந்த செய்தி, நேற்றைக்கு சுதந்திர தினத்தை கொண்டாடி முடித்திருக்கிறார்கள். அந்த சுதந்திர தின விழாவில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த காட்சி என்னவா இருக்கும்னா, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருக்கும் வேஷம் போட்டுட்டு வர சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் நமக்கு யாரெல்லாம் சுதந்திரத்துக்கு போராடினாங்க, போராடினவங்க, இருந்தவங்க, சும்மா இருந்தவங்க, பேர் இருந்தவங்க எல்லாரையும் வேஷம் போட்டு அனுப்புவாங்க. அப்படி சின்ன பிள்ளைங்க கொடியை பிடிச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு போயிருப்பாங்க. இங்க இருக்க நம்மில் பலர் கூட அந்த மாதிரி போயிருப்போம். இதுதான் இதுவரைக்கும் நம்ம பார்த்த காட்சி. ஆனால் நேற்றைக்கு ஹரியானா மாநிலத்திலே ஒரு பள்ளிக்கூடத்துல ஸ்கூல் பிள்ளைங்க ஒரு 15 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சிறார்களை அழைத்துட்டு போய் அந்த குழந்தைங்க கையில தேசிய கொடியை கொடுக்காம இஸ்லாமிய வெறுப்பை தூண்டக்கூடிய முழக்கங்களை சொல்லி கொடுத்து அவங்க கையில காவி கொடியை கொடுத்து இந்துக்கள், நாங்கள் இந்துக்களின் காவலர்கள் என்று இந்துத்துவ அமைப்பு அட்டூழியத்தை அரங்கேற்றி இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மாநிலத்தில் இடதுசாரிகளும் திராவிடர் இயக்கமும் இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகளும் ஒன்றாக நிற்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேட்டா, ஹரியானாவை போல தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் ஹிந்துத்துவா நுழையாமல் இருப்பதற்கு காரணம் இங்கிருக்கக்கூடிய இந்த தோழர்களின் ஒற்றுமையும் வலிமையும் தான். இங்கு இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் ஆசிரியர் சொல்லுவதை போல வண்ணங்கள் வேறு வேற, நாங்கள் கருப்பு, அவர்கள் தோளில் சிவப்பு. இன்னும் சற்று நேரத்தில் வருகை தர இருக்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நீல சட்டையோடு வருவார். எங்கள் வண்ணங்கள் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் எண்ணத்தில் ஒரே அணியில் இருக்கிறோம் என்பதை சொல்லுவதற்கான மாநாடு இது. இதை ஏன் இப்ப சொல்லணும் அப்படின்னு கேட்டா, மார்க்ஸ் ஏங்கல்ஸினுடைய அறிக்கையை தமிழில் முதல் முதலில் மொழிபெயர்த்தவர் தந்தை பெரியார் என்ற செய்தி நமக்கு தெரியும். ஆனால் எனக்கு அந்த அறிக்கையை படிக்கின்ற போது ஏற்பட்ட ஒரு ஆச்சரியத்தை உங்களோடு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, பொதுவாக ஒரு மேனிஃபெஸ்டோ அல்லது ஒரு அறிக்கை அந்தந்த நாட்டை பற்றி அந்தந்த சமூக சூழலை பற்றி இருக்கும். ஆனா மார்க்ஸ் ஏங்கல்ஸ் அறிக்கையில் 2014 பிஜேபின்னு ஒரு ஒன்றிய அரசு வரும், RSS என்ற அதனுடைய சமூக அமைப்பு இதை இயக்கும், அது ஒற்றைத்துவத்தை நோக்கி இந்த நாட்டை நகர்த்தும், பன்முகத்தன்மையை அழிக்கும் என்பதை எவ்வளவு நுட்பமாக தெளிவாக அந்த அறிக்கை பதிவு செய்திருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நிறைய இளைஞர்கள் வந்திருக்கீங்க. நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த துணிச்சல் இருமாப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாவோம், ஏச்சு பேச்சுகளுக்கு உள்ளாவோம், அவதூறுகளுக்கு உள்ளாவோம். ஆனால் நாம் மார்தட்டி சொல்லலாம், நமக்கு இருக்கக்கூடிய கொள்கை வலிமை உலகத்தில் எந்த மூலையிலும் யாருக்கும் கிடையாது. அது என்ன கொள்கை வலிமைனா, அந்த அறிக்கையில் சொல்லுகிறார்கள், தனித்தனி நலன்களையும் சட்டங்களையும் அரசுகளையும் வரி விதிப்பு முறைகளையும் கொண்ட சுயாட்சி உடைய அல்லது தனித்தனியாக இயங்குகின்ற மாநிலங்கள் ஒரே சட்டத்தோடு ஒரே வரி விதிப்பு முறையோடு ஒரே தேசிய வர்க்க நலனுக்காக ஒரே அரசாக ஒரே எல்லையோடு ஒரு நாடாக திணிக்கப்படுகிறது. இந்தியா என்பது வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு நாடு என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், இன்றைக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் இந்தியா என்ற புரிதலை இந்தியாவில் பெற்றிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். நீங்க மற்ற மாநிலங்களுக்கு போய் இந்தியாவை ஒற்றை நாடாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பிரச்சாரம் செய்ய முடியும். ஆனா இங்க வந்து சாதாரணமா இருக்க யாரோ ஒருவரை அழைத்து இந்தியா ஒற்றை நாடு என்று சொன்னால் நாம் துணிந்து சொல்லுவோம், இது ஒற்றை நாடும் அல்ல, ஒரே நாடும் அல்ல, உங்க அப்பா வீட்டு நாடும் கிடையாது. இந்தியா என்பது பல மாநிலங்களின் கூட்டமைப்பு. அந்த பாதுகாப்பை நமக்கு கொடுப்பது இந்திய அரசமைப்பு சட்டம். புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த அரசமைப்பு சட்ட நிர்ணய சபையில் ஒரே நாடு என்பது ஒருபோதும் இந்த நாடு மாறிவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருந்தார். ஏன் ஒரே நாடா மாறிடக்கூடாது? இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசோடு கூட்டணி வச்சிருக்கு, அமலாக்கத்துறை ஒன்றிய அரசோடு கூட்டணி வச்சிருக்கு. நீங்க எத்தனை பேர் கூட்டணி வைத்தாலும் இறுதி வலிமை மிக்கவர்கள் ஒரு ஜனநாயகத்தில் யார் என்று கேட்டால் மோடி அல்ல, அமித்ஷா அல்ல, பிஜேபி அல்ல, மக்கள்தான் வலிமை மிக்கவர்கள் என்பதை சொல்லக்கூடியதுதான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய ஜனநாயகம். அந்த ஜனநாயக நோக்கோடு இன்றைக்கு நாடாளுமன்ற ஜனநாயகம் என்று சொல்லப்படக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய பார்லிமெண்டரி டெமோக்ரஸியை இன்றைக்கு பிஜேபி RSS ஒழித்து விட்டது. தேர்தல் ஜனநாயகத்தையும் ஒழித்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டு நினைக்கிறோம், ஆனால் வரக்கூடிய செய்திகள் ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்டி விட்டார்கள் என்ற அளவிற்கு செய்திகள் வருகிறது. மூன்றாவது ஊடக ஜனநாயகம், அது எந்த அளவுல இருக்குன்னு நமக்கே தெரியும். நான்காவது முக்கியமானது மக்கள் ஜனநாயகம். இந்த மக்கள் ஜனநாயகத்தை எப்படியாவது குழி தோண்டி புதைத்து விட வேண்டும் என்று RSS பல்வேறு கூறுகளை தமிழ் சமூகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல மாநிலங்களில் இடதுசாரிகளும் காங்கிரசும் பிரிந்து நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. பல மாநிலங்களில் இடதுசாரிகளும் காங்கிரசும் நேர் எதிராக இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நாம் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது எல்லோரும் ஓரணியில் இந்தியா கூட்டணியாக நிற்கிறோம். இது பல பேருக்கு கண்ணை உறுத்துவது மட்டுமல்ல, இவர்கள் ஒன்றாக இணைந்து ஜாதியை பற்றி பேசினால் பரவாயில்ல, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மதவாதத்தை பத்தி பேசினா பரவாயில்ல, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினா பரவாயில்ல, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஓபிசி இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசினா பரவாயில்ல, இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எந்த மாநில மாநாடுனாலும் சரி, எந்த ஊர்ல நிகழ்ச்சினாலும் சரி, ஒன்னே ஒண்ணு பேசுறாங்க, RSS BJP என்ற பாசிச இந்துத்துவத்தை வீழ்த்துவோம் என்று பேசுவதுதான் இன்றைக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட இடைஞ்சலுக்கு இடையிலே, பல இடையூறுகளுக்கு இடையிலே வெல்லும் ஜனநாயகம் என்ற தலைப்பில் நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டில் இன்றைக்கு நாம் சூளுரைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தேவை இருக்கிறது. அதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். 2026 தேர்தலை நோக்கிய பயணமா இது என்று கேட்டால் நிச்சயம் அதுவும் இருக்கிறது. 2026 பாசிசத்தை தமிழ்நாட்டில் நெருங்க விடாமல் தடுப்பதற்கான தேர்தலா என்று கேட்டால் அதுவும் இருக்கிறது. ஆனால் அது அனைத்தையும் தாண்டி இன்றைக்கு நாங்கள் இந்த இடத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால் ஐயா தாப்பா அவர்களை நினைவு கூறாமல் இந்த மேடையிலிருந்து என்னால் இறங்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாங்கள் நேரில் பார்த்து, இப்பவே எனக்கு சின்ன வயசு, அவர் உரையை கேட்கிறப்ப இன்னும் சின்னதா இருந்திருப்பேன். அந்த குரல் இன்று அல்ல, இந்த சிவப்பு கொடி உயர பறக்கின்ற வரை ஐயா தாப்பா இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார். காரணம், ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள் அந்த இயக்கத்தை மீறி ஒரு சொல் கூட சொல்லிவிட முடியாது. ஆனால் அவர் துணிச்சலாக என் இயக்கத்துக்குள்ளேயே தந்தை என்று ஏன் அழைக்கிறீர்கள் என்று கேட்டாலும் நான் தந்தை பெரியார் என்றுதான் சொல்லுவேன் என்று சொன்னவர் ஐயா தாப்பா அவர்கள். அதே போல் இன்றைக்கு நம்மை போன்ற இளைஞர்களுக்கு வாழும் உதாரணமாக கொள்கை கொண்டவர்கள் நூறாண்டு கடந்து ரொம்ப அசால்ட்டா வாழுவாங்கன்றதுக்கு எடுத்துக்காட்டாக ஐயா நல்லக்கண்ணு அவர்கள் நம்மோடு இன்றைக்கும் நடமாடி கொண்டிருக்கிறார் என்பதல்ல செய்தி, கொள்கை துளியும் குன்றாமல் நடமாடி கொண்டிருக்கிறார் என்பதுதான் செய்தி. அதே நேரத்திலே இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவராக ஐயா முத்தரசன் அவர்கள் இந்தி எதிர்ப்பு போராக இருந்தால் தார் சட்டியோடு எங்களோடு வந்து வீதியில் நிற்பார். என்றைக்கு அரசமைப்பு சட்டத்தை தந்தை பெரியார் அவர்கள் கொளுத்திய போது இடதுசாரிகள் முரணோடு நின்றார்கள் என்று வருஷம் வருஷம் கிளப்பி விடுவாங்க. ஆனா அது மட்டும் செய்தி இல்லை. அன்றைக்கு முரணோடு நின்றதற்கு அவர்களுக்கு எப்படி காரணம் இருந்ததோ அதே போல் இன்றைக்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் பெரியார் இயக்கம் இடதுசாரி இயக்கமும் ஒரே அணியில் நிற்கிறது என்பதுதான் செய்தி. அப்படி தேர்தல் கணக்கை மட்டுமே வைத்து அமைந்த கூட்டணியாக இல்லாமல் பிஜேபியை ஒழிப்பது மட்டும் நம்முடைய நோக்கமாக இல்லாமல் பிஜேபியினுடைய ஆணி வேராக இருக்கக்கூடிய RSS வேரில் சுடுதண்ணியை ஊற்றி அதை இல்லாமல் செய்வதுதான் இந்த மாநாட்டினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அந்த வகையிலே RSS-ஐயும் பிஜேபியையும் தனியாக ஏதோ ஒரு மனிதரை போலவோ ஒரு ஆப்ஜெக்டாவோ நம்ம பார்க்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத தத்துவம் அது. நமக்குள்ளேயே நமக்கு தெரியாம விஷ ஊசியை பாய்ச்சக்கூடிய வலிமையை பெற்றது RSS-உம் பிஜேபியும். அந்த விஷத்திற்கு விஷ முறிவாக தமிழ்நாடு என்ற மாநிலம் இருக்கிறது. தந்தை பெரியார் என்ற தலைவர் இருக்கிறார். பெரியார் என்ற தலைவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அம்பேத்கரையும் மார்க்சையும் தூக்கி பிடிப்பவர்களாக இந்த மண்ணில் இருக்கிறார்கள். இது அனைத்திற்கும் வலிமை சேர்க்கக்கூடிய கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கிறது. வெல்லும் ஜனநாயகம் மட்டுமல்ல, இந்த கூட்டணியும் வெல்லும் என்று எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் அவர்களின் சார்பிலே இந்த மாநாட்டிற்கு வாழ்த்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.